நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை சரவணம்பட்டி அருகிலுள்ள கரட்டுமேடு முருகன் கோவிலில் மதியம் அன்னதானம் சாப்பிட அழைத்தனர். சாமி கும்பிட வந்த பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்திற்கு சென்றபோது அரசு சார்பில் நடைபெறும் அன்னதானம் தினம்தோறும் 50 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது என்கின்ற பதாகையை பார்த்து அன்னதானம் உண்ண அமர்ந்தபோது உணவு பரிமாற வந்த இரு பெண் ஊழியர்கள் யாருக்குமே சரிவர உணவு பரிமாறவில்லை. ஒரு கரண்டி உணவு போட்ட பின் மறு சாப்பாடு போட முடியாது, எழுந்து போ என கூறினர். அது தொடர்பாக அனைவரும் கேள்வி எழுப்பிய போது அவர்கள் பக்தர்களிடம் கண்ணியமின்றி மிகவும் தரம் தாழ்ந்த தகாத வார்த்தைகளால் பேசியும் கீழ்த்தரமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் நடந்து கொண்டது பக்தர்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. மேலும் அவர்கள், நீங்கள் யாரிடம் வேண்டுமென்றாலும் போய் சொல்லுங்கள், எங்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, தேவை என்றால் தின்னுங்கள், இல்லை என்றால் வெளியே செல்லுங்கள் என்று கூற அனைவரும் உணவருந்தாமல் இலையில் போட்ட உணவை அப்படியே வைத்துவிட்டு வெளியேறிவிட்டனர். இது சம்பந்தமாக அனைவரும் கோபமும் வருத்தத்துடன் வெளியேறியது மிகவும் வேதனை. பக்தர்கள் பயன்பெறும் வகையில் அரசு சார்பில் நடைபெறும் அன்னதான திட்ட ஊழியர்கள் கேவலமாக நடந்து கொள்வது அரசுக்கு அவப்பெயர் மற்றும் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை, இந்து சமய அறநிலைத்துறை மீது உள்ள நம்பிக்கை அனைத்தும் பொய்யாகிவிடும். இது தொடர்பாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் முருக பக்தர்களும் மிகவும் வேதனையோடு கேட்டுக்கொள்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர்களையும் நலவாரியத்தில் சேர்க்க பரிசீலனை செய்ய உள்ளதாக அமைச்சர் சுவாமிநாதன் தகவல். தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் போல தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் ஒரு வாரத்திற்குள் துவங்கப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார். தமிழகத்தில் மாணவர் சக்தியை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்தெடுக்கும் முயற்சியாகத்தான் தமிழக அரசின் திட்டங்கள் உள்ளன என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறினார். இந்தியா வலிமையான நாடாக மாறியிருப்பதற்கு வலிமையான பல்கலைக்கழகங்கள் இருப்பதே காரணம் என பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். கோவை புரூக்ஃபீல்டு ரோட்டில் சிரியன் சர்ச் எதிரே சாக்கடை கால்வாய் செல்லும் இடத்தில் ரோட்டின் நடுவே ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் வாகன ஓட்டிகள் இந்த பள்ளத்தினால் பெரும் விபத்துகளை சந்திக்க நேரிடும். ஆகையால் அந்த பெரும் பள்ளத்தை விரைவில் மூட அதிகாரிகள் ஆவணம் செய்ய வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் வேண்டுகோளாக உள்ளது.
நாட்டிலேயே யானை மனித மோதல்கள் அதிகம் உள்ள பகுதியாக கோவை மாறியுள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கலெக்டரிடம் விவசாயிகள் மற்றும் இயற்கை விவசாயி ஜெயபிரகாஷ் கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். மருத்துவமனையில் உள்ள ICU தீவிர சிகிச்சை பிரிவில் நோயாளிகளை சேர்ப்பதற்கு பல புதிய கட்டுப்பாடுகளை மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. நோயாளியும் அல்லது அவரின் நெருங்கிய உறவினர்களும் எதிர்ப்பு தெரிவித்தால் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்க மருத்துவமனையினர் வற்புறுத்தக்கூடாது என அதில் கூறப்பட்டுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.